உலகமெல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கும் தாய் தமிழ் உறவுகளுக்கு kongunadu தமிழனின் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். நீண்ட தேடலுக்கு பிறகும் ஒரு புரிதலுக்கு பிறகும் சமீப நாட்களாக இந்த தமிழக நிலப்பரப்பில் ஒரு சின்ன முரண்பட்ட ஒரு விஷயம் நடந்துகிட்டே இருந்தது. நான் சார்ந்த வேளாண் மரபை சார்ந்த துளுவ வேளாள அகம்படிய முதலியார்களும் தென் மாவட்டத்தில் வாழக்கூடிய முக்குலத்தோர் சமூகத்தில் வரக்கூடிய thever பட்டத்தை தாங்கி இருக்கக்கூடிய அகமுடையர் சமூகமும் ஒரே சமூகம் என்று சில அமைப்புகள் வந்து தொடர்ந்து தென் மாவட்டங்கள்ல இருந்து வட மாவட்டங்களை குறிவைத்து அரசியல் நகர்வுகளை எந்த பின்புலத்திலையும் தெரியல, பட் அரசியல் நகர்வுகளை இல்ல அவர்கள் நம்பி அதுதான் வரலாறு என்று கருதி செய்தார்களான்னு தெரியல, அவர்கள் தொடர்ந்து செய்து கொண்டே இருந்தார்கள். அப்படிப்பட்ட ஒரு சூழலுக்கு தமிழக அரசால் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டிருக்கு. ஏன் முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டிருக்குன்னா, வேளாண் மரபை சார்ந்த மற்ற சமூகங்கள் வந்து vellalar அமைப்புகள் வந்து தொடர்ந்து அப்படியான கருத்தியலே தப்பு, துளுவ வெள்ளாள அகமுடைய முதலியார் என்று வட மாவட்டத்தில் பட்டத்தை தாங்கி முதலியார் பட்டத்தை தாங்கி வாழக்கூடிய மக்கள் தென் மாவட்டங்களில் பிள்ளை என்றும் kongu பகுதிகளில் சில இடங்களில் பிள்ளை என்றும் பட்டத்தை தாங்கி வளர்றாங்க. ஆஹ் ஒரு சில இடங்களில் gounder என்ற பட்டத்தையும் அவர்கள் தாங்கி இருக்கிறாங்க. அவர்கள் சுத்தமான வெள்ளாள சமூகத்தை சார்ந்தவர்கள் தான், வெள்ளாள மரபை சார்ந்தவர்கள் என்று தொடர்ந்து குரல் கொடுத்து கொண்டே இருந்தார்கள். அதற்கு சாட்சியாக சமூக வலைதளங்களில் பல இடங்களை நம்ம பார்க்க முடியும். பல இடங்களில் மக்கள் குமுறி, திருப்பத்தூர், திருவண்ணாமலை போன்ற வேலூர் போன்ற பகுதிகளில் மக்கள் குமுறி தங்களுடைய மனக்குமுறல்களை தொடர்ந்து பதிவு பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. நாம தென் மாவட்டத்துக்கும் நம்ம சமூகத்துக்கும் சம்பந்தமே இல்லை இல்லை என்று தொடர்ந்து பல இடங்கள்ல பதிவு பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. இது என்னடா விஷயம் இது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அந்த பகுதியை சார்ந்த மக்களிடம் உரையாடும் போது அரசியல் சார்ந்த சில நகர்வுகளையே பலர் வந்து காய்களாக நகர்த்தியிருக்காங்க. அதற்கு மாறுபாடா தென் மாவட்டங்கள்லையும் பாத்தீங்கன்னா பல அகமுடைய அமைப்புகள் வந்து நாம ஆஹ் வேற, அந்த பகுதியில் இருக்கக்கூடிய வெள்ளாள மரபை சார்ந்த மக்கள் வேற, அவங்களுக்கும் நமக்கும் பல மாறுபாடுகள் உண்டு அப்படின்ட்டு இவங்களும் தொடர்ந்து அதை பதிவு பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. சிலர் தங்களுடைய அரசியலுக்காக இப்படி பண்ணாதீங்கன்னு அவங்க பதிவு பண்ணியிருக்கிறதையும் நம்ம பார்க்க முடிந்தது. போன் நம்பரோட எல்லாம் போட்டிருக்காங்க சிலர், தில்லு இருக்கவன் நேர்ல வா நாம பேசுவோம் அப்படின்ட்டுலாம். அந்த அவர்களிடம் போன் செய்தும் அந்த வரலாறுகளை எல்லாம் நம்ம அவங்களுடைய வாழ்வியலையெல்லாம் நம்ம வரலாறுங்கிறத அந்த வாழ்வியல் முறைகளை எல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டது ரொம்பவே சிறப்பா இருந்தது. ரொம்ப நண்பர்களாகவும் நமக்கு மாறினாங்க. அவர்கள் சொல்வதும் ரொம்ப தெளிவான விஷயம்தான். துளுவ வெள்ளாள அகமுடைய முதலியார்கள் வேறு, தென் மாவட்டங்களில் வாழக்கூடிய முக்குலத்து சமூகத்தை சார்ந்த இந்த கள்ளர் மறவர் அகமுடையர்கள் வேறு அப்படிங்கிறதான் அவர்களும் பதிவு பண்றாங்க. தென் மாவட்டங்கள்ல ஒரு வழக்கமான பழமொழி உண்டு. என்னன்னு பாத்தீங்கன்னா, ஆஹ் கள்ளர் ஆஹ் மறவர் கனத்ததோர் அகமுடையர் மெல்ல மெல்ல வந்து சேர்ந்த வெள்ளாளர்னு டெல்டா மற்றும் தென் மாவட்ட பகுதிகளில் ஒரு பழமொழி உண்டு. இப்படி இந்த பழமொழிக்கு என்னங்க விளக்கம்னு கேட்கும்போது, நாங்களும் இந்த வேளாண்மை தொழிலை இல்ல அந்த வேளாண்மைக்குள்ள வந்ததா இருக்கலாம். அப்படி இல்லை என்றால் ஆஹ் இந்த சமூகங்கள்லாம் மருவி உயர்நிலைக்கு வரும்போது அவர்கள் வெள்ளாளர்களோடு ஆஹ் ஒரு இணக்கமாக ஒரு இணைப்பாக இருந்திருக்கலாம். இப்படியான்ற தகவல்களை எல்லாம் சொல்றாங்க. அது எப்படிங்கிறத அது ஆய்வுக்கு தான் உட்படுத்தணும். ஆனால் அது ஒரு இணக்கமாக வாழ்ந்ததை மட்டும் அந்த பழமொழிகள் எடுத்து காட்டுதுங்கிறத மறுத்தரவே முடியாது. என்னங்க இணக்கம்னு கேட்டீங்கன்னா, கள்ளர் மறவர் அகமுடையர்களும் ஆஹ் வெள்ளாள சமூகத்தை சார்ந்த பல பட்டங்களை தாங்கி வாழக்கூடிய பல வாழ்வியல் முறையோடு வாழக்கூடிய சமூகங்களும் ஒன்றிணைந்து வாழுது அப்படிங்கிறத தான் அந்த பழமொழிகள் எடுத்து காட்டுதுங்கிறத மறுத்தரவே முடியாது. இப்பட்ட சூழல்ல தொடர்ந்து சில அமைப்புகள் வந்து ஆஹ் தென் மாவட்ட பகுதிகளிலிருந்து வட மாவட்ட பகுதிகளை குறிவைத்து தங்களை வளர்த்து கொள்ள தொடர்ந்து சில ஆஹ் வரலாற்று ஆஹ் நிகழ்வுகளுக்கு புறம்பான விஷயங்களையே பண்ணிட்டு இருந்தாங்கிறத மட்டும் இப்போது அரசாணை அரசு தமிழக அரசு வெளியிட்டதன் மூலமாக நாம் புரிந்து கொள்ள முடிகிறதுங்கிறத மறுத்துடவே முடியாது. காரணம் என்னன்னா, திருப்பத்தூர், ஆஹ் திருவண்ணாமலை, ராணிப்பேட்டை, வேலூர் போன்ற பல பகுதிகளில், ஆஹ் சித்தூர், ஆந்திர பிரதேஷ் போன்ற பல பகுதிகளில் வாழக்கூடிய துளுவ வெள்ளாள ஆஹ் அகம்படிய முதலியார் சமூகத்தை சார்ந்த மக்கள் வந்து தெள்ள தெளிவா சொல்றாங்க, நாம ஆஹ் வெள்ளாண் மரபை சார்ந்தவர்கள் தான், நமக்கும் அகமுடையர்களும் மாறுபட்டவர்கள் அப்படின்ட்டு. இளைஞர்கள் வந்து ஏனோ ஒரு காரணங்களால் ஆஹ் கவரப்படுகிறார்களோ என்றுதான் பார்க்க முடிகிறது. இதுக்கு தென் மாவட்டத்தை சார்ந்த அகமுடைய ஆஹ் thever சமூகத்தை சார்ந்த ஆஹ் காவல் இனத்தை சார்ந்த ஆய்வாளர்கள் நமக்கு கொடுத்த தகவல்களையும் இந்த இடத்துல நாங்க பகிரணும்னு நினைக்கிறோம். இவங்க சொல்ற கூற்று என்னன்னா, பழங்கால முறையின்படி அகமுடையர், கள்ளர், மறவர் மூன்று பேருக்கும் பெண் எடுத்து பெண் கொடுக்கும் உரிமைங்கிறது இருந்திருக்கு. அதை ஆஹ் நீங்க இப்பவும் பார்க்கலாம் அப்படிங்கிறதான் அவங்க ஆதாரத்தோட சொல்றாங்க. ஆஹ் சில அமைப்புகள் தங்களுடைய பேர்லேயே வைத்திருக்கக்கூடிய மருதுபாண்டியர்கள் அவர்களுடைய மனைவிகளாக மறவர் சமூகத்தை சார்ந்த வீராயி நாச்சியார், சிராவயல் அரண்மனையை சார்ந்த அவங்களும், மீனாட்சி நாச்சியார் அவங்களுக்கு வாரிசு இல்லை, ஆஹ் வைரப்பள்ளி நாச்சியார் வாரிசு இல்லை. ஆக சுயசாதி பற்று நம் ஆஹ் என்று சொல்லும் பிரிவினைவாதிகளே இதை கொஞ்சம் கவனித்து பாருங்கள்னு அவங்க வந்து பதிவெல்லாம் பண்ணியிருக்கிறதையும் அவர் சொல்லியிருக்காரு. எங்கிட்டயே முகநூல்ல நான் முன்னாடியே பதிவு பண்ணியிருக்கேங்க பாருங்கன்னெல்லாம் கொடுத்திருந்தாங்க. ஸோ மறவர் சமூகத்தை சார்ந்தவர்களையும் நாங்க வந்து திருமணம் செய்யறோம், ஆஹ் சின்ன மருது பாண்டியர் திருமணம் செய்திருக்கிறார் அப்படிங்கிறதையும் சொல்றாங்க. போலவே பெரிய மருது பாண்டியரும் ஆஹ் அவங்க சொல்றாங்க இல்லையா, கள்ளர் மறவர் என்ற வேறு சமூகம் என்று அகமுடையர்கள் வேறு என்று சொல்பவர்கள் சொல்றாங்க இல்லையா, அந்த கூற்றுகளை உடைத்து பெரிய மருது பாண்டியர் திருமணம் செய்திருக்கிறார்கள். அஹ் கள்ளர் மறவர் போன்ற போர் வீரர்களே அகமுடையர் ஆனார்கள் என்பதுதான் வரலாறு வாழ்வியல் என்று அவர்கள் ஒரு ஆஸ்பெக்ட்ல இருந்து சொல்றாங்க ஆய்வுகளோடு. ஸோ நம்ம இந்த பிரச்சனை எங்க அரைஸ் ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, சட்டநாதன் கமிஷன்ல இருந்து தான், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் வந்த சட்டநாதன் கமிஷன்ல இருந்து தான் இந்த பிரச்சனை ஸ்டார்ட் ஆகுது. என்னன்ட்டாங்கன்னா, துளுவ வேளாளர் இன்க்ளூடு இன்க்ளூடட் இன் அகம்படியர் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அகம்படியர் இன்க்ளூடிங் துளுவ வேளாளர்னு போட்டாங்க. அங்கதான் பிரச்சனையே அரைஸ் ஆகுது. ஆஹ் தென் மாவட்டத்தில் வாழக்கூடிய மக்கள் தான் அவர்கள் தான் நம்மளுடைய உறவுகள்னு வட மாவட்டத்துல வாழக்கூடிய துளுவ வேளாளர் அகம்படிய முதலியார்களும் நம்ப ஆரம்பிக்கிறாங்க. அங்கதான் பிரச்சனை அதுக்கப்புறம் தான் ஆரம்பிக்குது. அவங்க பல இடங்கள்ல சாதி சான்றிதழும் துளுவ வேளாளர்கள்ங்கிறத விட்டுட்டு அகமுடையர்னே வாங்க ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இப்படியெல்லாம் ஆஹ் பிரச்சனைகள் வர ஆரம்பிக்குது. ஆஹ் எப்படி Kongu பகுதிகளில் வந்து வெள்ளாள கவுண்டர், ஆஹ் கொங்கு வேளாளர், ஆஹ் கொங்கு வேளாள கவுண்டர், இப்படி மூன்று பேர்கள்ல வந்து வெறும் வெள்ளாள கவுண்டர், இப்படி எல்லாம் வந்துட்டு ஆஹ் சாதி சான்றிதழ்ல முற்பட்ட காலங்கள்ல ஒரு குழப்பம் இருந்து கோவை செழியன் அவர்களுக்கு பின்னாடி அப்ப உருவாக்கப்பட்ட அந்த கொங்கு வேளாள கவுண்டர்கள் சங்கம், ஆடிட்டர் பாலசுப்ரமணியா ஐயா அவர்கள், ஒட்டஞ்சத்திரம் நாச்சிமுத்து கவுண்டர் போன்றவர்களுடைய கடின உழைப்பால் உருவாக்கப்பட்ட அந்த சங்கத்துக்கு பிறகு கொங்கு வேளாளர் என்று ஒற்றை குடையின் கீழ் ஒற்றை கலாச்சாரத்தோடு வாழக்கூடிய நம் சமூகம் வர வேண்டும் என்று கொண்டு வந்தாங்களோ, அது என்னன்னே புரியாம என்னைக்கும் பிற சாதியை சார்ந்த ஆஹ் தற்குறிகள் எல்லாம் <laughs> சொல்லிட்டு இருப்பாங்க. ஆஹ் நாட்டு கவுண்டர் வேற, வெள்ளாள கவுண்டர் வேற, அதுங்கெல்லாம் ஒன்னா அரசியலுக்காக சேர்றாங்க அப்படின்ட்டு. அரூர் முத்து கவுண்டர் போன்ற ஜாம்பவான்கள் எல்லாம் சாதாரண ஆட்கள் இல்லைங்கிறதையும் அவங்க புரிஞ்சுக்கணும். ஆஹ் இன்னைக்கும் ஆஹ் இளையா கவுண்டர் அவர்களுடைய வாரிசுகளான ஆறு மகன்களில் முதல் மகன் நாட்டு கவுண்டர் என்று அடையாளப்படுத்தப்பட்டார். மீதி ஐந்து பேரும் வெள்ளாள கவுண்டர் என்று அடையாளப்படுத்தப்பட்டு அந்த செல்லன் குலத்து பங்காளிகள் இன்று வரைக்கும் ஒன்றாக ஆஹ் வாழ்ந்துகிட்டு இருக்கிற வரலாறெல்லாம் அவங்களுக்கு புரிவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு அப்படிங்கிறதும், ஏன்னா அவங்கெல்லாம் தற்குறிகளாக தான் நினைப்பாங்க அப்படிங்கிறதையும் நம்ம இந்த இடத்துல பதிவு பண்றோம். ரைட், அது வேற சாப்டர். அதை விட்டுட்டு நம்ம இந்த இஷ்யூவல்குள்ள வர்றோம்னு பாத்தீங்கன்னா, இப்படி தொடர்ந்து இஷ்யூஸ் இருந்துகிட்டே இருக்கும்போது இப்படி இரண்டு தரப்புலையும் இப்படியான கருத்துக்கள் தான். ஆனா மக்கள் கருத்தை கேட்கும்போது ஆஹ் அங்க வட மாவட்டத்தில் வாழக்கூடிய மக்கள் இந்த துளுவ வேளாள அகமுடைய முதலியார்கள் என்று ஒரு தனித்துவமான சமூகம். இந்த சமூகத்துக்கு பல மாநில மாநிலங்கள்லையும் மக்கள் இன்னைக்கும் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. இத பச்சையப்ப முதலியார் போன்ற வள்ளல்கள் பிறந்த சமூகம். இந்த சமூகத்தை லாபி பண்ணி சிலர் வந்து அழிக்க நினைப்பது வருத்தமா இருக்குதுன்னு சொல்றாங்க. நம்ம சரி தென் மாவட்டத்தில் இருக்கிற இந்த வட மாவட்டத்தில் இருக்கிற இளைஞர்கள் பாத்தீங்கன்னா அகமுடையர் ஜெயந்தியை ரொம்ப கொண்டாடுறாங்க. ரைட், அவங்க சுதந்திர போராட்ட தியாகிகள், நம்ம மறுக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லை. ஆனா அந்த இனத்தில் பிறந்த பச்சையப்ப முதலியார் போன்ற வள்ளல்களை அவங்க கொண்டாட மறந்துட்டாங்களோங்கிற ஒரு வருத்தத்தை பதிவு பண்றோம். அப்படி ஏன்பா அப்படின்னு சொல்லிட்டு அந்த வரலாறுகளை எடுத்து பார்த்தா அந்த மருதுபாண்டியர்களை திருமணம் செய்திருக்கக்கூடிய அவர்களுடைய மனைவிகளாக அவர்கள் கொண்டு வந்திருக்கிறதையும் அங்க இருக்கக்கூடிய ஆய்வாளர்கள் கொடுக்கிறதையும் தென் மாவட்டத்தோடு நம்ம பார்த்தோம்னா தென் மாவட்டத்தில் வாழக்கூடிய அகமுடையர்களும் கள்ளரும் மறவரும் ஒரு ஒருதாய் சமூகம் என்பதை தான் நம்ம புரிந்து கொள்ள முடியுது. இன்னைக்கும் புதுக்கோட்டை பகுதிகளில் சேர்வார் அப்படின்னு ஆஹ் சேர்வை என்பது அகமுடையர்கள் பயன்படுத்தும் ஒரு பட்டமாகவும் இருந்தாலும், ஆஹ் முக்குலத்தோர் பயன்படுத்தும் ஒரு பட்டமாக இருந்தாலும், அந்த சேர்வை என்பதை ஆஹ் புதுக்கோட்டை போன்ற பகுதிகளில் வாழக்கூடிய முத்தரையர்களும் பயன்படுத்துறாங்கிறத நம்ம மறந்துட முடியாது. அது அவர்களுடைய வாழ்வியல் வரலாறாகவுமே இருக்கு. ஆனா இந்த பல கான்ட்ரவர்சிக்கு பின்னாடி நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் ஒன்னே ஒண்ணு மட்டும்தான். ஒரு அரசாங்கம் அரசாணை வெளியிடுதுன்னா நிச்சயமா தனி மனிதன் தூண்டுதல்ல செய்யவே மாட்டாங்க. ஆஹ் அதுக்கு கண்டன அறிக்கையெல்லாம் சில அமைப்புகள் பயன்படுத்தி போட்டிருக்கிறதையும் நம்ம பார்க்க முடிஞ்சது. ஆஹ் ஸோ தெள்ள தெளிவாக ஒரு அரசாங்கம் முடிவெடுத்து தான் ஒரு ஆய்வறிக்கையை சமர்ப்பிப்பாங்க. அரசியல்வாதிகள்ங்கிறத கடந்து அரசு துறையில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் இந்த மாதிரியான கான்ட்ரவர்சியல் சப்ஜெக்டை தொடும்போது ரொம்ப தெளிவாக தான் தொடுவாங்க. அப்படி இந்த பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைத்த அந்த ஆபீசர் யாரோ அவருக்கு நாம நன்றி கடன் தெரிவிக்கணும் கண்டிப்பா. வேளாண் மரபை சார்ந்த ஆஹ் பல்வேறு வாழ்வியல் நிலையில் வாழக்கூடிய, வாழ்க்கை கலாச்சாரத்தில் வாழக்கூடிய சமூகங்களும் இதுக்கு நாங்க நன்றி கடன் படுறோம். காரணம் என்னன்னா, ஏதோ ஒரு வகையில் துளுவ வேளாள அகமுடைய முதலியார்களும் என் தாய் மக்கள், எனக்கும் அவங்களுக்குமான ஒரு தொடர்பு என்பது இந்த வேளாண்குடி உறவுகளாக, வேளாண் சமூகமாக நிச்சயமாக இருக்குங்கிறத மறுத்தரவே முடியாதுங்கிறத தான் இந்த இடத்துல மீண்டும் நாங்க இந்த Kongu பகுதியில் வாழக்கூடிய கொங்கு வேளாள கவுண்டர் சமூகத்தின் மக்களும் இளைஞர்களும் கருதுறோம், பதிவும் பண்றோம். ஆஹ் நாங்க வேண்டுகோளா இந்த இடத்துல வைப்பதெல்லாம் ஆஹ் முக்குளத்து சமூகமான கள்ளர் மல மறவர் அகமுடையர்களின் மீதும் ஆஹ் துளுவ வேளாள அகமுடைய முதலியார்களின் மீதும் எங்களுக்கு நற் மதிப்பு உண்டு. அந்த இளைஞர்கள் எல்லாம் தங்களுடைய சமூகங்களுடைய வளர்ச்சியை பற்றி சிந்திப்பது எங்களுக்கு மற்றற்ற மகிழ்ச்சி தான், அதில் மாறுபட்ட கருத்தே இல்லை. ஆனால் அது ஒரு கான்ட்ரவர்சியலாக்கி அதில் மூலமாக அரசியல் செய்வதை விட வரலாறுகளை தேடி படியுங்கள், வரலாறுகளை நோக்கி பயணியுங்கள், அதுதான் உங்களை ஒரு நல்ல நிலைக்கு எடுத்து இட்டு செல்லும். ஆஹ் திருவண்ணாமலை, திருப்பத்தூர், ஆஹ் ராணிப்பேட்டை, வேலூர் போன்ற பகுதிகளில் ஆஹ் சில தென் மாவட்டத்தை சார்ந்த அமைப்பு தான் நமக்கான அமைப்புன்னு நம்ப நம்புறதை விட vellalar முன்னேற்ற கழகம் போன்ற பல அமைப்புகள் உண்டு. பல தலைவர்களின் கீழ் பல அமைப்புகளாக நடந்து கொண்டே இருக்கிறது. அந்த பகுதியிலேயே துளு வேளாள அகம்படிய முதலியார்களுக்கே பல சங்கங்கள் வளைத்து ஆஹ் ரொம்ப உழைத்து கொண்டிருப்பாங்க. அந்த மக்களின் பின்னாடி எல்லாம் போங்க, அவங்களுக்கான முன்னுரிமையை கொடுங்க, அவங்களுக்கான ஒரு பிரதித்துவத்தை கொடுங்க, அவர்களை தலைவராக கருதுங்கள் என்பதுதான் இந்த இடத்துல நாங்க ஒரு இடத்துல ஒரு முற்றுப்புள்ளியாக இதுக்கு நாங்க சொல்லணும்னு நினைக்கிறோம். அப்படி இல்லை என்றால் இளைஞர்களே தன்னெழுச்சியாக முன்வந்து ஒரு அமைப்பாக திரளுங்கள். நீங்கள் உங்கள் வரலாறுகளை தேடி பயணியுங்கள், அது உங்களுக்கான தெளிவை கொடுக்கும். நம்மோடு வாழக்கூடிய பிற சமூகங்களையும் மதிப்போம், அவர்களுக்கான பிரதித்துவத்தையும் கொடுப்போம். வேளாண் மரபை சார்ந்த சமூகங்கள் எல்லாம் ஒருதாய் மக்களாக எப்போதும் ஒன்றாக இருந்தால் நமக்கான விடிவு வெறும் தொலைவில் இல்லை, நமக்கான மிக அருகில் உள்ளது என்பதை மட்டும் நாம் அரசியல் கடந்த இன உணர்வோடு புரிந்து கொள்வோம். படிப்பறிவே நமக்கான தெளிவை கொடுக்கும். படிப்பறிவை நோக்கி தொடர்ந்து நாம் பயணித்துக் கொண்டே இருப்போம். இதன் மூலமாக தமிழக அரசு சொல்ல வருவதை நாம் மீண்டும் ஒரு முறை இறுதியில் நினைவூட்ட விரும்புகிறோம்.
அகமுடையர்கள் வேறு, அதில் துளுவ வேளாள அகம்படிய முதலியார்கள் வேறு என்பதை தமிழக அரசு தெள்ளத் தெளிவாக புரிந்து உணர்ந்து அதற்கான முடிவுரையை எழுதியிருக்கிறார்கள். அதை நாம் வரவேற்று யார் மனதையும் புண்படுத்தாமல் இனிவரும் காலங்களிலும் நமக்கான தெளிவை இந்த வேளாண்குடி சமூகங்கள் பெற்று ஆஹ் ஏறும் போரும் நமக்கான குலதொழில் என்பதை நம் இளைஞர்களுக்கு கற்றுக் கொடுத்து இனிவரும் காலங்களிலும் ஒற்றுமையான சமூகத்தை உருவாக்கி கொண்டே இருப்போம். நன்றி.